அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சிதம்பரம் சுரேஷ்குமார், இயற்கை உழவர் பேசுகிறேன். நம்ம இப்போ இருக்கிறது வந்து ஆந்திர மாநிலத்தில் விஜயவாடாவில் கிருஷ்ணா நதி கரையில் இருக்கோம். மனித நாகரிகம் வந்து வளர்ந்ததே வந்து ஆற்றங்கரை சமவெளியில் தான் வளர்ந்ததாக வந்து வரலாறு சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றங்கரை சம ஆற்றங்கரையில் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். இந்த கிருஷ்ணா நதி வந்து ஆந்திராவில் ஓரளவு வந்து ஒரு பெரிய நதி. தென்னிந்தியாவிலே வந்து குறிப்பிடத்தக்க வகையில் கோதாவரி ஒரு பெரிய நதி. அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ணா தான் பெருசு. நம்ம காவிரி மாதிரி இது ஒரு ரெண்டு மடங்கு ரெண்டரை மடங்கு பெருசு. இது இதில் வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் கனஅடி வரைக்கும் தண்ணி வந்து வெள்ள காலத்தில் இதில் தண்ணி போகும். இது வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான நதி தான் இந்த கிருஷ்ணா. இதுலேருந்து நம்ம சென்னைக்கும் இன்னைக்கு வந்து குடிநீர் நம்ம வந்து வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நமக்கு வந்து பங்களிப்பு இருக்குது. இந்த இந்த நதியில் நம்ம வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகளில் ஒரு நூற்றாண்டு நூ நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதில் வந்து ஒரு கதவணையை வந்து கட்டிருக்காங்க. நம்ம பொறியாளர் ஒருத்தர் ஆர்தர் காட்டன், சார் ஆர்தர் காட்டன்ற ஒரு ஆங்கிலேய பொறியாளர். அவர் வந்து நம்ம தென் தென்னிந்தியா முழுமையாக நிறைய அணைகளையும் நீரியல் கட்டுமானங்களையும் அவர் வந்து பண்ணிருக்காரு. நம்மள நம்ம தமிழகத்தில் நம்ம கல்லணையை வந்து அவர் தான் வந்து ஆய்வு செய்து பிரமிப்படைந்து அதை வந்து மிகுந்த பெருமையாக பேசி புகழ்ந்திருக்காரு. ஒரு ஆங்கிலேய பொறியாளர் சார் ஆர்தர் காட்டன் அவர்கள் இந்த பகுதியில் வந்து பண்ணிருக்காரு. அவர் வந்து தென்னிந்தியாவுக்கே வந்து அந்த நேரத்தில் நம்ம மதராஸ் இது இதில் பொறுப்பில் இருந்திருக்காரு. நம்ம தமிழகத்தில் அவர் வந்து பாம்பன் நீரணியில் ரொம்ப சின்ன வயசுல பாம்பன் நீரணியில் ஒர்க் பண்ணிருக்காரு. அப்புறம் வந்து நம்ம தென் தமிழகத்தில் இருக்க ஏரிகளினுடைய பொறுப்பாளராக இருந்திருக்காரு. அவர் வந்து த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நம்ம கல்லணையை வந்து அவர் வந்து மறுசீரமைப்பு பண்ணி அதை வந்து தூக்கி கட்டிருக்காரு. அவரோட சிலையும் இன்னைக்கு கல்லணையில் இருக்கு. முக்கொம்புலையும் அவருக்கு சிலை இருக்கு. முக்கொம்பு அணைக்கட்டும் வந்து கட்டினது வடிவமைச்சது ஆர்தர் காட்டன் தான். அவர் வந்து ஒரு டெல்டா ஆர்கிடெக்ட்னு வந்து புகழ்றாங்க. அவர் வந்து ஒரு குறைந்த செலவில் விரைவாக வந்து அணைகள் கட்ட கட்டுவதில் வல்லவராக இருந்திருக்காரு. இந்தியா வந்து தன்னுடைய நீரியல் கட்டுமானங்களையும் நீர் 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 வசதிகளையும் வந்து பாதுகாத்து அதை முழுமையாக பயன்படுத்துவது மூலியமா இந்தியா வந்து ஒரு தற்சார்பான நாடாக விளங்கும், அதுதான் ஒரே தீர்வு அப்படின்ற அந்த நம்பிக்கை அவருக்கு வந்து அதிகமாக இருந்திருக்கு. அதை நோக்கி தான் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அவர் வந்து பயணிச்சிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுகள்லேருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுகள் வரைக்கும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அவர் அவர் வந்து இதுல வந்து ஒரு பொறுப்புல இருந்திருக்காரு. அவர் பொறுப்புல வந்து நிறைய நீரியல் திட்டங்கள், பாம்பன் நீரியல்ல ஒர்க் பண்ணிருக்காரு. அப்புறம் வந்து ஏரிகள்லாம் தூர்வாரி இருக்காரு. கல்லணை, முக்கொம்பு, அணைக்கரை, சேத்துத்தோப்பு அணைக்கட்டு, இதெல்லாம் வந்து தமிழகத்தில் அவர் பண்ண முக்கியமான பணிகள். அப்புறம் வந்து நம்ம முல்லை பெரியாறு, முல்லை பெரியாருக்கு வந்து முதல்ல வரைவு திட்டம் போட்டது ஆர்தர் காட்டன். அன்னைக்கு ஆங்கிலேய அரசுகிட்ட நிதி இல்லாதனால அதை வந்து அனுமதிக்கல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நமக்கு இருக்கிற மேட்டூர் அணையை வந்து இந்த இடத்துல கட்டலான்றத குதிரையில போயோ நடந்து போயோ ஒரு ஆய்வு செய்து அந்த இடத்த தேர்வு பண்ணி மைசூர் சமஸ்தானத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிருக்காரு சார் ஆர்தர் காட்டன் அவர்கள். அன்னைக்கு வந்து இதுக்கு காலம் வந்து அனுமதிக்கல, மைசூர் சமஸ்தானம் ஒத்துக்கல, அதனால அதை கட்ட முடியல. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல அதுக்கு நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. பின்னாடி கட்டினாங்க. ஆனா அவர் சொன்ன இடத்துல தான் கட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு அணைக்கட்டுகள் வந்து அவர் ஆர்தர் காட்டன் சொன்ன இடத்துலயோ அல்லது அவர் சொன்ன முறையில தான் கட்டப்பட்டிருக்கு. அவர் வந்து இந்த நீர்ப்பாசனத்துல வந்து ஒரு நிபுணத்துவமான அறிவு. அவர் இந்த அறிவை வந்து நம்ம தமிழகத்துல இருந்து தான் பெற்றிருக்காரு. ஏன்னா அவர் வந்து ஒரு பதினேழு வயசுல வந்து தமிழகத்துல வந்து பணியாற்றுறாரு. அவர் எப்பயுமே ஏரி, குளங்கள், நம்ம தமிழனுடைய க கட்டுமானங்கள், இந்த நீரியல் இதெல்லாம் வந்து ஆய்வு செய்வார். முழுமையா ஆய்வு செஞ்சு வியந்திருக்காரு. அதை வந்து இங்க வந்து சவுத் இந்தியா ஃபுல்லா வந்து இப்ப பரப்பியிருக்காரு அவர். அங்க அங்க வந்து ஆய்வு செஞ்சதை நம்ம கல்லணையில வந்து ஓடும் தண்ணீர்ல எப்படி அணை கட்டுறது, பாறைகளை போட்டு எப்படி கட்டிருக்காங்க, அதெல்லாம் பார்த்து வியந்திருக்காரு. அதுக்கு கிராண்ட் அணைக்கட்டு பேர் வச்சது ஆர்தர் காட்டன் அவர்கள். அவர் வந்து அதே டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் நம்ம அந்த அணைக்கரை, முக்கொம்பு, கல்லணையில பயன்படுத்தின அதே டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் இங்கே வந்து கிருஷ்ணால வந்து ஒரு ஒரு கதவணையை கட்டிருக்காரு. அடுத்தது வந்து மிக பிரம்மாண்டமான அந்த கோதாவரி, அதுலேயும் வந்து கதவணை கட்டிருக்காரு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து இந்த கிருஷ்ணா நதி. இது வந்து இன்னைக்கு வந்து திரும்ப வந்து மறுகட்டமைப்பு பண்ணி இதை வந்து Prakasam Barrage அப்படின்ற பேர்ல இன்னைக்கு மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து இது எதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்றோம்னா, நமக்கு கிடைச்சிருக்க இந்த அணைக்கட்டுகள், இந்த நீரியல் கட்டுமானங்கள்லாம் ஒவ்வொரு தலைமுறையில ஒவ்வொரு பெரிய மனிதர்கள் முயற்சியும் தியாகமும் அவங்களுடைய பொருளாதாரம் வாழ்க்கை இழந்து நமக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து நீராதாரங்கள் எங்கேருந்து கிடைக்குது, அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு, நம்மளுடைய நீர் கட்டமைப்புகள், வாய்க்கால்கள், இதெல்லாம் நம்ம இருக்கிற நிலைமையிலே பாதுகாக்கணும். பாதுகாத்து நம்மளுடைய எதிர்கால சந்ததிக்கு நம்ம இதை கொடுக்கணும். ஏன்னா நமக்கு முன்னோர்கள் நமக்கு கொடுத்த இதெல்லாம் வந்து நமக்கு கொடுத்த ஒரு கொடை. அதை வந்து நம்ம வந்து காபந்து பண்ணி நம்ம எதிர்வரும் தலைமுறைக்கு அதை நம்ம வந்து இதே நிலைமையில கொடுக்கணும். அந்த நோக்கத்தில் தான் இதை பதிவு பண்றோம். நன்றி, வணக்கம்.